அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? இன்னைக்கு வந்து எங்களோட நைட்டு சமையலை தான் பார்க்க போறீங்க. வாங்க, நாங்கள் என்னென்ன செய்கிறோங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம்.
வாங்கப்பா ஆரம்பிச்சிடலாம்.
இன்னைக்கு நைட்டு டிஃபன் வந்து சப்பாத்தியும் வெங்காயம் தக்காளி வச்சு குருமா செய்ய போகிறோம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க இப்போ எல்லாம் ரெடி பண்ணிடலாம்.
இப்போ நான் வந்து மாவு பசைய போகிறேன் சப்பாத்திக்கு. அக்கா வந்து பார்த்தீங்கன்னா குருமாவுக்கு வந்து தக்காளி வெங்காயம் இதெல்லாம் வந்து கட் பண்ணிட்டு இருக்காங்க.
மாவு பசைகிறாள் ஒன்றும் எனக்கு தெரியலை, சொல்லியிருந்தோம்னா வந்திருக்கோம். அவங்களாவுக்கு தெரியலை.
இப்போ நம்ம உப்பு வந்து ஃபஸ்ட்டு தண்ணியிலே கரைச்சி விட்டுக்கிட்டோம்னா கரைஞ்சிரும். அதுக்கப்புறம் நம்ம மாவை சேர்த்து பசைஞ்சிக்கலாம்.
ஒரு சில பேரெல்லாம் சப்பாத்திக்கு வந்து எண்ணெய் ஊற்றி பசஞ்சாதான் சப்பாத்தி நல்லா உப்பி வரும் அப்படின்னு சொல்கிறீங்க. எண்ணெய் ஊற்றி பசையாமல மாவு வந்து நம்ம நல்லா கைப்பக்குவமாக நல்லா பசைஞ்சிட்டோம்னா மாவு நல்லா இருந்துச்சுன்னா சப்பாத்திக்கு வந்து நம்ம எண்ணெயே ஊற்ற வேண்டியதில்லை. சும்மையே நம்ம அப்படியே தேய்ச்சி போட்டாலே தோசைக்கல்ல பார்த்திங்கன்னா நல்லா உப்பி வரும்.
நாங்கள் வந்து எப்போதுமே மாவு பசைஞ்சோம்னா எண்ணெய் சேர்க்க மாட்டோம். எண்ணெய் சேர்க்காம தான் வந்து பசைவோம். அன்னைக்கு பூரி போட்டோம்ல, அதுலேயே வந்து பார்த்துருப்பீங்க, எண்ணெய் சேர்க்காம தான் மாவெல்லாம் பசைஞ்சோம். ஆனால் பூரியும் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக உப்பி இருந்துச்சு. அது மாதிரி சப்பாத்தி போடுறதுக்கும் எண்ணெய் ஊற்றி நாங்கள் எடுக்க மாட்டோம்.
ஆமாம்,
எண்ணெய் வந்து குறைச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எண்ணெயே நாங்கள் எதுவும் அதிகமாக சேர்க்கறது இல்லை, கம்மியாக தான் சேர்த்து எதையும் சமைக்கிறது நாங்கள்.
நம்ம மாவு நல்லா பசைஞ்சிட்டோம்னாக்கெல்லாம் நம்ம எண்ணெய் ஊற்றி தேய்ச்சா எப்படி சாஃப்டாக இருக்கும் சப்பாத்தி, அந்த மாதிரி வந்து நல்லா பஞ்சு மாதிரி இருக்கும்.
ஆமாம்,
பசையிறதுல இருக்கும் மாவு நல்லா நல்லா அழுத்தம் கொடுத்து நல்லா பசைஞ்சிட்டோம்னாக்கா சப்பாத்தி நல்லாயிருக்கும். நாங்கள் எங்கேயும் டூரு போனோம்னா நாங்கள் வந்து வீட்டிலேயே சப்பாத்தி சாப்பாடு எல்லாமே ரெடி பண்ணி எடுத்துக்கிட்டு போயிடுவோம். ஆனால் எங்கள் பிள்ளைங்க பார்த்திங்கன்னா நாங்கள் கொண்டு போகிற புளி சாப்பாடு லெமன் சாப்பாடெலாம் சாப்பிடாதுங்க. நாங்கள் மாதிரி நாங்கள் உடம்புக்கு வெயிட்டை குறைக்கிறதுக்காக சப்பாத்தி சாப்பிட்றோம். ஆனால் பிள்ளைகளும் பார்த்திங்கன்னா எங்களுக்கும் சப்பாத்தி வேணும்னா அவங்களும் சப்பாத்தி சாப்பிடுவாங்க. ஏன்னா சப்பாத்தி வந்து அந்த அளவுக்கு வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். அதனால்
ஸ்நாக்ஸ் மாதிரியே எடுத்து சாப்பிட்டுக்கிட்டே வருவாங்க காரில்.
பிள்ளைங்களும் சப்பாத்தி தான் அதிகமாக விரும்பி சாப்பிட்றாங்க.
காரில் பசிச்சுன்னா அப்படியே ஒரு சப்பாத்தியை திறந்து எடுத்து சாப்பிட வேண்டியதான்.
ஆமாம், குருமாவுக்கு வந்து நம்ம காய்கறி எல்லாம் சேர்த்தோம்னா வெங்காயம் வந்து கம்மியாக வெட்டிக்கலாம். நாங்கள் காய்கறி எல்லாம் சேர்க்கல, வெங்காயமும் தக்காளியும் வச்சு தான் குருமா செய்ய போகிறோம். அதனால கொஞ்சம் வெங்காயம் அதிகமாகவே கட் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன்.
மாவு பாருங்க ரொம்ப சூப்பராக பசஞ்சாச்சு. இது வந்து அப்படியே வச்சிருவோம். ஒரு 10 நிமிஷம் வந்து ஊறட்டும். அதுக்கப்புறமா நம்ம உருண்டை பிடிச்சி சப்பாத்தி தேய்ச்சிக்கலாம்.
சப்பாத்தி குருமாவுக்கு வந்து வெங்காயம் இந்த அளவுக்கு வெட்டி இருக்கிறேன், தக்காளி இந்த அளவுக்கு வெட்டி இருக்கிறேன். ஒரு 4-5 பச்சை மிளகா, இஞ்சி பூண்டு வந்து கழுவிட்டு அரைச்சிட்டு வந்துடலாம்.
மாவு பசஞ்சிச்சு, ஒரு 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ வந்து நான் உருண்டை பிடிச்சி வச்சுக்கிட்டு இருக்கேன். எல்லாத்தையும் சின்ன சின்னதாக உருண்டை பிடிச்சிட்டோம்னா நம்ம வந்து ஒட்டுக்க தேய்ச்சி எடுத்துக்கலாம்.
என்னம்மா ஒரே தடியாக பாகுபலி உருண்டை உருட்டுறீங்க? பாகுபலி உருண்டை, பாகுபலி உருண்டை.
பாகுபலியாது. நானும் வந்து பார்த்தீங்கன்னா மாவு எல்லாமே வந்து உருண்டை பிடிச்சிட்டேன். இப்போ வந்து சப்பாத்தி தேய்ச்சி எடுத்துக்கலாம்.
ஹரி, சப்பாத்தி தேய்ச்சிருவோமா?
குருமாவுக்கு தேவையான பொருளெல்லாம் எடுத்து வச்சுருக்கிறேன். வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், கருவேப்பிலை. ஒரு சில பேர் கருவேப்பிலை சேர்ப்பீங்க, ஒரு சில பேர் கருவேப்பிலை சேர்க்க மாட்டீங்க. கருவேப்பிலை சேர்த்தாலும் நல்லா தான் இருக்கும் குருமா. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, பட்டை வகை, மிளகாத்தூள், மல்லித்தூள், கரம் மசாலா, மஞ்சத்தூள், இது எல்லாம் எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ குருமா தாளிச்சிடலாம்.
ஐயா இருந்துச்சுன்னா நினப்ப சாப்பாடு ஆயிட்டான்னு கேட்கும்.
காலையும் பொறுமையாக சமைச்சிக்க.
காலையில் 8 மணி கரெக்டாக, நைட்டு 8 மணி.
8:45.
காலையில் 9:30 மணி அந்த மாதிரி.
வர வர புள்ள
இப்போ தான் 9 மணிக்கெல்லாம் ஸ்டார்ட் பண்ணுறீங்க. இங்கே அடுப்பு புகைய ஆரம்பிச்சிட்டு
பற்ற வச்சுக்கிட்டு லாஸ்ட்டாக காமிக்கிறேன்.
அது பிடிக்கிற வரைக்கும் போகணும். பிடிச்சிட்டுனா
பிடிச்சிட்டுனா அவ்வளோதான், எரியறதை அணைக்க முடியாது.
அடுப்பு பற்ற வச்சாச்சு. எண்ணெய் சட்டி அடுப்பில் வச்சிடலாம். பட்டை வகையெல்லாம் சேர்த்துக்கலாம். இது கூட வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா பொன்னிறமாக வதங்கணும்.
மா சப்பாத்தி என்ன கட்டமாக இருக்கா இல்லை ரவுண்டாக வருதா?
நான் சப்பாத்தி தேய்ச்சேன்னா வந்து ரவுண்டாலாம் வராது. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ஷேப்பில் இருக்கும். அதெல்லாம் வந்து பார்க்கக்கூடாது.
சாப்பாத்தி சாப்பிட்டா இருந்தா போதும்டா ஹரி.
சாஃப்டாக இருந்தால் போதும்.
சைஸ் எல்லாம் தேவையில்லடா. ரவுண்டு சைஸா இருந்தாலும் நம்ம பிச்சு தான் சாப்பிட போறோம். சைஸ் இல்லாம இருந்தாலும் நம்ம பிச்சு தான் சாப்பிட போறோம்.
எப்படி இருந்தாலும் அதை நம்ம பிச்சு தான் சாப்பிட போகணும்.
எப்படி இருந்தாலும் வயிற்றுக்குள்ளே தான் போகும்.
ரவுண்டாக இருந்தானா வட்டமாக இருந்தானா.
ஆனா பாக்குறதுக்கு அழகா இருக்கிறதுனால நம்ம அதை ஓரம் கட்டி வச்சிட போறோமா சாப்பிடாம.
எப்படி இருந்தாலும் வயிற்றுக்குள்ளே தான் போகும்.
இல்லை அப்படியே சாப்பிட போகிறோமா? பிச்சு தானே ஹரி சாப்பிட போகிறோம். அதெல்லாம் வந்து அதை பார்க்கக்கூடாது.
இது கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். பாருங்க, வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. இது கூட தக்காளி, பச்சை மிளகாய் இதை ரெண்டையும் சேர்த்துக்கலாம்.
சிக்கன் கிரேவி பண்ணுற மாதிரி வாசனை வந்துட்டு.
தக்காளியும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இது கூட உப்பு சேர்த்துக்கலாம்.
பாருங்க, வெங்காயம், தக்காளி, இஞ்சி, பூண்டு எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. பார்க்குறதுக்கே செமையாக இருக்குது பாருங்க. இது கூட மசாலா சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள், மல்லித்தூள், கரம் மசாலா, மஞ்சத்தூள் இதெல்லாம் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். மசாலாவோட பச்சை வாசனையெல்லாம் போச்சு. குருமாவுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம்.
சிக்கன் கிரேவிக்கு இது ரெடி பண்ண மாதிரி இருக்குது. சிக்கனை போடாமல்
ஆமாம் ஆமாம். இது கூட கொஞ்சம் சிக்கன் மசாலாவும் சேர்க்கணும். அது கொஞ்சம் லாஸ்ட்டாக சேர்த்துக்கலாம். குருமா நல்லா கொதிக்கட்டும். இதுக்கு அரைக்க வேண்டிய பொருளெல்லாம் ரெடி பண்ணிடலாம். குருமாவுக்கு வந்து தேங்காய் திருவிக்கிட்டு இருக்கிறேன்.
சப்பாத்தி போட்டு முடிச்சாச்சா?
இன்னும் தேய்ச்சே முடிக்கல, அப்புறம் எங்க போடுறது?
சப்பாத்தி அம்மா தேய்ச்சிக்கிட்டு இருக்காங்கடா. தேய்க்கிறதுக்கு தாண்டா கறி டைம் ஆகும். போட்டு எடுக்கிறது சீக்கிரமாக எடுத்துடலாம்.
சப்பாத்திக்கு தொக்கு வச்சிருக்கலாம்.
தொக்கா?
இதுவே நல்லா இருக்கும் தான். தொக்கு வேணுமாம்மா? என்ன தொக்கு? வெங்காயம் தொக்கா, தக்காளி தொக்கா?
தக்காளி தொக்கு.
அது கொஞ்சம் புளிப்பாக இருக்கும்டா கறி. இது நல்லா இருக்கும்.
அன்னைக்கு சித்தி செஞ்சு எடுத்துட்டு வந்தாங்களே, அது நல்லா இருந்துச்சு.
ஆமாம் ஆமாம். சுத்தி வந்து இனிப்பும் சேர்த்துருந்தாங்க.
அதே தக்காளி தான், ஆனா தொக்குல குருமா.
ஆமாம். சரி, குருமாவோட வாசனை எதுவும் வருதா?
மூடியை திறந்தோன்னே தான் வரும்.
கரெக்டுடா, கரெக்டா சொல்றேன்.
இப்போ வருதா?
சிக்கன் கிரேவி வந்துட்டு.
பாருங்க, குருமா சூப்பராக கொதிச்சிக்கிட்டு இருக்கு. இந்த சைட்ல எல்லாம் பாருங்க எப்படி இருக்குது பாருங்க. பார்க்குறதுக்கு செமையாக இருக்குது.
சிக்கன் தான் ஹரி, சிக்கன் மட்டும்தான் மிஸ்ஸிங்.
ஆமாம்.
சிக்கனுக்கு பதிலாக தக்காளி எடுத்து போட்டாச்சு.
ஒன்றுமே அரைச்சி ஊற்றலே போய் நல்லா டேஸ்ட்டாக இருக்குடா. உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக இருக்குது. இது கூட அரைக்க வேண்டிய பொருளை அரைச்சிட்டு வந்துடலாம்.
சிக்கன் மசாலா போட்டிங்களா தெரியுமா?
சிக்கன் மசாலா கூட தேவையில்லையாட்டா இருக்குடா, நல்லா இருக்குடா கறி. லாஸ்ட்டு சேர்த்துவாங்க, நல்லா இருக்கு குருமா.
ஹரி சிக்கன்லேயே தான் இருக்கிறான். சிக்கன் மசாலா போட்டிங்களா? சிக்கன் போட்டிங்களா? நானும் ஒரு வழியா தேய்ச்சி முடிச்சிட்டேன் ஹரி.
தேங்காய், கசகசா இது ரெண்டையும் அரைச்சிட்டு வந்துடலாம். இது கூட நீங்கள் வந்து முந்திரி இருந்தால் முந்திரி சேர்த்துங்க. குருமாவில் வந்து பச்சை காரம் கம்மியாக இருந்துச்சுன்னா நீங்கள் பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். காரம் எங்களுக்கு கரெக்டாக இருக்குது, அதனால நான் பச்சை மிளகா சேர்க்கல. இது ரெண்டையும் மட்டும் அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போயே பார்த்தீங்கன்னா குருமா வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. இப்போ இது ரெண்டையும் அரைச்சி சேர்த்துக்கலாம். இது கூட லாஸ்ட்டாக கொஞ்சம் சிக்கன் மசாலாவும் சேர்த்துக்கலாம்.
ஹரி, எடுத்து வச்ச பொருள்ல ஒன்றும் போடலடா, அது என்னன்னு தெரியுமா?
Chicken masala.
ஆ, Chicken masala இப்போ தானே எடுத்தேன்.
Chicken masala.
கருவேப்பிலை போட மறந்துட்டேன்டா. அது போடாமலே பார்த்தீங்கன்னா குருமா நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்குது.
கருவேப்பிலை போடாமல் இருக்கு.
லாஸ்ட்டாக கூட கருவேப்பிலை தழை போட்டுக்கலாம். எடுத்து வச்சேன், ஆனால் மறந்துட்டேன், போட மறந்துட்டேன். இப்போ இது கூடயே வந்து சிக்கன் மசாலா தூள் சேர்த்துக்கலாம். இது கூடயே வந்து அரைச்சி வச்ச பொருளையும் சேர்த்துக்கலாம். எல்லாம் சேர்த்தாச்சு. நல்லா இப்போ கொதிக்கட்டும்.
மசாலா போடாமல் இருக்கு, வாசம் செம்மையாக இருந்துச்சு. இப்போ அதோட வாசம் செம்மையாக இருக்குது.
நம்ம பொட்டுக்கடலை எல்லாம் சேர்த்தோம்னா நல்லா திக்னஸாக இருக்கும். ஆனால் குருமாவோட டேஸ்ட்டை வந்து மாற்றிடும். பொட்டுக்கடலைக்கு பதிலாக நீங்கள் வந்து கசகசா, முந்திரி அதை சேர்த்திங்கனாலே நல்லா ஒரு திக்னஸாக இருக்கும் குருமா.
அக்கா வந்து வெளில குருமா வச்சிட்டு இருக்காங்க. குருமா வந்து கொதிக்க ஆரம்பிச்சிட்டு நான் வந்து தேய்ச்ச சப்பாத்தி வந்து இப்போ நான் தோசைக்கல்ல போட்டு எடுத்துக்கிட்டு இருக்கிறேன்.
எவ்வளோ சப்பாத்தி இருக்கு.
இவ்வளோ சப்பாத்தியை நம்ம குருமா ரெடி ஆகுறதுக்குள்ளே போட்டு எடுக்கணும். அப்போ தான் சூடாக சாப்பிட்றலாம்.
குருமா அங்கே ரெடியாகி கொதிச்சுக்கிட்டு இருக்கட்டும். பாத்திரம் கொஞ்சம் சிங்கில் கிடக்க, அதை விளக்கிடலாம்.
அம்மா, சப்பாத்தி ரெடி ஆயிடுமா?
சப்பாத்தி ரெடி ஆயிடும். பபுள்ஸ் பபுள்ஸ் வருது பார்த்தியா?
போட்ட சப்பாத்தி உப்ப ஆரம்பிச்சு.
பாருங்க, சப்பாத்தி உப்புது பாருங்க. சுத்தி சொன்னிச்சுல ஹரி, இன்னைக்கு நம்ம போட்டது உப்பிட்டுறா.
ம்.
சுத்தி பார்க்கும்.
சித்திக்கு இந்த வீடியோவை அனுப்பி விடுங்க.
டெடிகேட் பண்ணுவோம் சித்திக்கு.
பாருங்க, சூப்பரான குருமா ரெடி ஆயிடுச்சு. இப்போ இறக்கி வச்சு கருவேப்பிலை மல்லித்தழையெல்லாம் சேர்த்துக்கலாம். இந்த திக்னஸே கரெக்டாக இருக்கும் எங்களுக்கு. இந்த அளவுக்கு போதும். இப்போ இறக்கி வச்சிடலாம். லாஸ்ட்டாக வந்து கருவேப்பிலை மல்லித்தழை சேர்த்துக்கலாம். நல்லா சூடாக சப்பாத்தி போட்டுக்கிட்டு இருக்கு. போட்டு முடிச்சோன்னு சாப்பிட போகிறோம். எல்லாம் ரெடி ஆயிடுச்சு.
பாருங்க, சுட சுட சப்பாத்தி வந்து ரெடியா இருக்கு.
அது கூட ஆவி பறக்கும் குருமாவும் ரெடியாக இருக்குது. இப்போ நாங்கள்லாம் சாப்பிட போகிறோம். குருமா சூப்பராக இருக்குடா. குருமாவை பார்த்தோன்னா நாக்கில் எச்சி ஊறுது.
காற்று வாட்டைக்கு நல்லா இருக்கு. கம கமன்னு வாசனையா இருக்கு ஹரி. நீ கேமராமேன் வந்து ஹரி.
சரத்தை எடுக்க சொல்லிட்டு நீ சாப்பிடா.
இதுல இருந்து அப்பா தான் வந்துட்டாங்க. அப்பாட்ட
மாமி எங்கன்னு பார்க்காதீங்க, மாமி வந்து குளிச்சிட்டு இருக்கிறாங்க. அவங்க இந்த வெயில் காலத்துல எல்லாம் லேட்டாக குளிச்சாதான் கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படிங்கிறதுனால அவங்க இப்போ தான் குளிச்சிட்டு இருக்காங்க. நான் லேட்டாக சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னாங்க. இப்போ நாங்கள் தான் சாப்பிட போகிறோம்.
ஊற்றிக்கிறியா?
நான் ஊற்றிக்கிறேங்க, சாப்பிடுங்க.
இந்த சப்பாத்தியும் குருமாவுக்கும் அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குது. எப்படி தண்ணி மாதிரி ஊற்றி அடிக்கிறேன் பாருங்க, அந்த அளவுக்கு வந்து குருமா வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. சப்பாத்தியும் நல்லா பஞ்சு மாதிரி இருக்குது.
நல்லா சாஃப்டாக இருக்குது சப்பாத்தி.
இந்த கோடை காலத்தில் வந்து நம்ம என்ன தான் ஃபேன் காற்றுல உட்காந்துருந்தாலும் அந்த ஃபேன் காற்று பார்த்திங்கன்னா நம்மளுக்கு அப்படியே உடம்பெல்லாம் அப்படியே அணத்துறது மாதிரி இருக்கும். இந்த மாதிரி பாருங்கள், எங்கள் ஊரில் பாருங்கள், எங்கள் வீட்டு கொல்லையில எல்லாம் இந்த மரமட்டையில் உள்ள அந்த இயற்கையான காற்று வாங்கிக்கிட்டே சாப்பிட்றப்ப பார்த்திங்கன்னா அப்படியே உடம்பெல்லாம் நல்லா ஜில்லுன்னு இருக்குது. காற்று நல்லா கூலிங்காக இருக்குது. இந்த கூலிங்கில் வந்து சூடான சப்பாத்தியும் குருமாவும் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறோம்.
காற்று வாங்குறதுக்காக தான் இதே இடத்துல உட்காந்து நாங்கள் அப்படியே சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம்.
ஆமாம்
நல்லா சூப்பராக இருக்குது சப்பாத்தி குருமாலாம்.
ம்.
சப்பாத்தி வந்து நல்லா சாஃப்டாக இருக்குது.
ம். எப்போ
ஹரி சொல்லிட்டு இருந்தான், பல்லு விழுந்துருச்சுன்னா எப்படி சப்பாத்தி சாப்பிட போறான்னு தெரியல அப்படின்னு.
பல்லு விழுந்துட்டாடா? ஆ.
ஆனால் சப்பாத்தி வந்து பல்லு இல்லாதவங்க கூட சாப்பிடலாம் மாட்டா இருக்கு. அந்த அளவுக்கு வந்து நல்லா சாஃப்டாக இருக்குது. ஏன்னா குருமா வந்து நிறைய ஊற்றி அடித்து சாப்பிட்றப்ப பார்த்தீங்கன்னா பல்லு இல்லாதவங்க கூட சாப்பிடலாம்.
நல்லா ஊறி போச்சு.
நல்லா ஊறி போய் நல்லா சாஃப்டாக இருக்குது.
இதுதான் இன்னைக்கு எங்களுடைய நைட்டு டிஃபன். இதை பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸ்ல வந்து சொல்லுங்கள். நாங்கள் செஞ்ச தக்காளி குருமா வந்து எப்படி இருந்துச்சுன்னு அதையும் சொல்லுங்கள்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
கமெண்ட் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
மறக்காமல் பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை வந்து கிளிக் பண்ணிடுங்க.